ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை பிடித்திருக்கின்ற தத்திரங்களும் பீடைகளும் உன்னை விட்டு விலக வேண்டும் என்றால் அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ செய்துவிட்டால் போதும். நிச்சயமாக உன்னை பிடித்திருக்கின்ற அத்தனை தீய சக்திகளும் தேவையில்லாத விஷயங்களும் உன்னை விட்டு நீங்கி தானாகவே வெளியில் சென்றுவிடும். சிலருக்கு எப்பொழுதுமே உடம்பு ஆனது அடித்து போட்டது போல் இருக்கும். எப்பொழுதும் படுத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்றும் இருக்கும். எந்த ஒரு வேலையை செய்வதற்கும் சோம்பேறித்தனமாக இருக்கும். சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன்னை எப்பொழுதும் திட்டிக் கொண்டே இருப்பார்கள். நீ ஏதேனும் ஒரு வேலை காரணமாக வெளியில் சென்றுவிட்டு வந்தால் கூட வீட்டில் உன்னால் எந்த வேலையும் செய்ய முடியாமல் ஓய்வு எடுக்கலாம் என்ற எண்ணம்தான் அதிகமாக இருக்கும். உன்னுடைய வீட்டில் சுறுசுறுப்பாக நீ இருப்பதில்லை என்று உன்னை ஏதேனும் குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அப்படி ஒரு நிலைமை உனக்கு ஏற்படுகிறது என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல் தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உன்னை பிடித்திருக்கின்ற தேவையில்லாத தீய சக்திகள் என்பதனை நீயாக புரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து நீ விடுபட வேண்டும் என்று நினைப்பாய். ஆனாலும் உன்னாலும் விடுபட முடியாமல் மீண்டும் அதே விஷயங்கள் தான் உன்னை திரும்ப திரும்ப பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்றதல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எப்பொழுதுமே உனக்கு கஷ்டங்களை மட்டுமே கொடுப்பதாக நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். யாராக உனக்கு எதையோ செய்து விட்டார்கள் என்பது போன்ற உணர்வை நீ உன்னுடைய மனதிற்குள் எப்போதும் வைத்து கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் யார் விட்டு பக்கம் நாம் சென்று விடக்கூடாது, நமக்கு எதையாவது செய்து நம் வாழ்க்கையை அழித்து விடுவார்கள் என்று என் குழந்தையை நீ சில நேரங்களில் நினைப்பது உண்டு அல்லவா? யார் நமக்கு இதை செய்தார்கள் என்று கூட சில நேரங்களில் நீ உன்னுடைய மண்டலை மண்டையை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாய். அதற்கு காரணம் உன்னிடத்திலேயே இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள் தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ யாருக்கும் எந்த விதமான தீங்குகளையும் செய்தது கிடையாது. ஆனால் நீ உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதுமே கஷ்டத்தை சுமந்து கொண்டிருக்கின்றாய். நமக்கு இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்காதா? நாம் எல்லாவற்றையும் சுறுசுறுப்பாக செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனாலும் இதையெல்லாம் செய்ய முடியவில்லை. என்னுடைய மனதானது அதற்கு ஒத்துழைக்கவில்லை. ஓ என்னுடைய மனது ஒத்துழைத்தாலும் அதற்கு உடம்பானது ஒத்துழைக்கவில்லையே என்று நீ கலங்கிக் கொண்டிருக்கின்றாயே.
என் அன்பு குழந்தையே, இதுவரை நீ தவித்து நின்றது எல்லாம் போதும். இந்த varahi உனக்கான நல்ல பதிலை நான் இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, அதற்கு நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னவென்று உன் varahi உன்னிடத்திலேயே தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். அதை நீ சரியாக செய்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே உனக்கு மிக பெரிய பலனை அதை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீ எப்பொழுதும் மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் பற்றி எல்லாம் மற்றவர்களிடம் சொல்லாதே. இந்த விஷயங்கள் எல்லாம் முதலில் நீ பயன்படுத்தி உனக்கான பலன்களை எல்லாம் நீ அடைந்த பிறகுதான் மற்றவர்களிடத்திலேயே தேவைப்பட்டால் நீ சொல்ல வேண்டும். ஒருவேளை இதுவெல்லாம் உனக்கு முன்பே தெரிந்திருந்தாலும் கூட அதை செய்வதற்கு நேரம் இல்லை என்று நினைத்து கொண்டு நீயாகவே அதை தவிர்த்து விட்டு சென்றிருக்கலாம். இந்த அம்மா சொல்லிய பிறகு நீ அதை நிச்சயமாக செய்து அதற்கான நல்ல பலன்களை உன் வாழ்க்கையில் நீ பெற வேண்டும். நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். அதற்கு அதற்கு முன்பு உன்னிடத்திலேயே இன்னொரு விஷயத்தை சொல்லிவிடுகின்றேன். நீ யாருக்கும் ஏதாவது ஒரு உதவிகளை செய்தாலும் அதை ஒரு பொழுதும் மற்றவர்களிடத்திலேயே சொல்லி காட்டிவிடாதே. நான் அவர்களுக்கு அப்படி ஒரு உதவியை செய்தேன், நான் இவர்களுக்கு இதை செய்தேன், நான் அப்படி கொடுத்தேன், என்னால் தான் அவர்கள் நன்றாக இருக்கின்றார்கள், நான் இல்லை என்றால் இவர்கள் இந்த சூழ்நிலையில் இருந்திருக்க மாட்டார்கள் என்று ஒரு பொழுதும் யாரிடத்திலும் சொல்லி கட்டிவிடாதே காட்டிவிடாதே. நீ செய்த உதவியை எல்லாம் பெருமைக்காக பேசிவிடாதே. நீ அப்படி செய்தாயானால் அதை நீ செய்த தானத்திற்கு அர்த்தமில்லாததாக மாறிவிடுகின்றது. தானம் என்பது வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்வார்கள் அல்லவா? நீ எப்பொழுதுமே எல்லோருக்கும் உதவிகளை செய்ய வேண்டும். ஆனால் எதையும் எதிர்பார்த்து மற்றவர்களுக்கு அதை செய்யக்கூடாது. கடவுளிடத்தில் நீ ஒரு வேண்டுதலை வைத்து விட்டாய் என்றால் அதை யாரிடத்திலும் நீ நிச்சயமாக பகிர்ந்து கொள்ளாதே. நீ இன்னொரு வருடத்தில் அந்த விஷயத்தை சொல்லும் பொழுது அவர்கள் உன்னை பற்றி தேவையில்லாத எண்ணங்களை தேவையில்லாமல் அவர்கள் மனதிற்குள்ளே நினைத்து கொள்வார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய வேண்டுதல் அப்படிப்பட்டதா? உன்னுடைய வேண்டுதல் நடந்தால் உனக்கு என் வாழ்க்கையில் இப்படி மாற்றங்கள் வந்துவிடுமா? இப்படியெல்லாம் நீ வேண்டி இருக்கின்றாயா என்று உன்னுடைய வேண்டுதலின் பேர் அவர்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாக வந்துவிடும். அதன் பிறகு அந்த வேண்டுதல் உனக்கு முழுமையோ முழுமையாக நிறைவேறாமல் போய்விடவும் வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? அப்படியே உனக்கு நிறைவேறினாலும் அதற்கான பலன்கள் உனக்கு கிடைக்காமல் போகவும் வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? எல்லாம் நீ புரிந்து அதற்கு தகுந்தது போல நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய எதிர்காலத்தில் நீ என்ன நினைக்கின்றாய், என்ன செய்ய போகின்றாய், எதிர்காலத்திற்கான என்னென்ன திட்டங்களை எல்லாம் வகுத்து கொண்டிருக்கின்றாய் என்பதையெல்லாம் யாரிடமும் சொல்லிவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் நீ என்ன செய்து இந்த வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று ஒரு திட்டத்தை வகுத்து வைத்திருப்பாய் அல்லவா? இந்த தொழிலை செய்யலாம் அல்லது இந்த வேலையில் சேரப்போகின்றேன், இப்படி எனக்கு வருமானம் வரப்போகிறது என்று சில விஷயங்களை எல்லாம் நீ நினைத்திருப்பாய் அல்லவா? அதையெல்லாம் ஒரு பொழுதும் யாரிடத்திலும் சொல்லிவிடாதே. ஏன் தெரியுமா? இங்கே நல்லதை நினைப்பவர்களை விட பொறாமை எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். எப்போதும் உன்னை கீழே தள்ளவிட வேண்டும் என்று சிலர் காத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். உன்னுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் முட்டுக்கட்டையாக நின்று கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டு சரியான நேரத்தில் சமயோஜன சமயோ சமயோஜனமாக செயல்பட வேண்டும். அதுபோலத்தான் உன்னுடைய வீட்டிற்குள் ஏதேனும் பொருட்கள் வாங்கினாலும் சரி, நீ எந்த ஒரு விஷயத்தை வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாலும் சரி, அதையெல்லாம் யாரிடத்திலும் ஒரு ஒருபோதும் சொல்லிவிடாதே. அவர்கள் உன்னை நினைத்து உன்னுடைய வாழ்வை நினைத்து ஏக்கம் கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. உன்னுடைய சம்பளம் எவ்வளவு, என்னுடைய வரவு செலவு கணக்குகள் எவ்வளவு இருக்கிறது என்று ஒரு நாளும் அதையெல்லாம் வெளியில் சொல்லிவிடாதே. இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ கவனமாக கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வருமானத்தை கண்டும் உன்னுடைய வரவு செலவுகளை கண்டும் உன் மீது பொறாமைப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றது. அதன் பிறகு உன்னால் எந்த ஒரு பொருளையும் பொருளை புதிதாக வாங்கவும் அதை பற்றி சிந்திக்கவும் முடியாமல் கூட போய்விடலாம். அதோடு உன்னுடைய குழந்தைகள் நன்றாக சாப்பிடுகிறார்கள், சொன்னதையெல்லாம் கேட்கின்றார்கள், நல்ல குழந்தைகளாக இருக்கின்றார்கள், நன்றாக படிக்கின்றார்கள் என்பதையெல்லாம் பெருமையாக கூட நீ வெளியில் சொல்லிவிடாதே. ஏனென்றால் குழந்தைகள் நன்றாக சாப்பிடுகிறார்கள் என்று நீ சொல்லும் பொழுது மற்றவர்களின் குழந்தை இதையெல்லாம் சாப்பிடுவதில்லை, நன்றாக படிப்பது இல்லையே என்றெல்லாம் ஒரு எண்ணத்தை உருவாக்கிவிடும். அது உன்னுடைய குழந்தையின் மனதை பாதிக்கும் என்பதனையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் இது போன்ற சில விஷயங்கள் எல்லாம் நீ கவனமாக புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் போதும். ஏனென்றால் தேவையில்லாத கண் திருஷ்டிகளை எல்லாம் நீயாகவே வாங்கி கொண்டு வந்து உன்னுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் வெளியிலே துரத்திவிடக்கூடாது. கண் திருஷ்டி மட்டும் பட்டுவிட்டது என்றால் அதன் பிறகு அதனை மீண்டும் சரி செய்ய சில மாதங்கள் ஆகும். உன்னை இப்பொழுது பிடித்திருக்கின்ற இங்கே எதிர்மறை ஆற்றலானது உன்னை விட்டு நீங்க வேண்டுமானால் அதற்கு நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இதற்கு வெதுவெதுப்பான குளிர்கின்ற நீரில் தண்ணீரில் இரண்டு கொத்து வேப்பிலையை நீ போட்டு கொள்ள வேண்டும். அதோடு இரண்டு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் கலந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு உன்னுடைய கையில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பினை போட்டு கலந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, அதை நன்றாக கரைத்து பத்து நிமிடம் அல்லது ஐந்து நிமிடம் கழித்து தண்ணீரிலேயே நீ குளிக்க வேண்டும். இப்படி நீ தொடர்ந்து செய்வ செய்து வரும் பொழுது நிச்சயமாக உன்னை விட்டு நீங்கிவிடும். அது மட்டுமல்ல, உனக்குள்ளே எதிர்மறையான எண்ணங்கள் விலகி உனக்கானவற்றை நல்லதை செய்து தரும். இதுதான் உன் சாயப்பாவின் சத்திய வாக்காகும். ஆகையால் எதை நினைத்தும் கலங்காமல் உன்னுடைய வேலைகளை நம் வாழ்க்கையை அடுத்து அழித்து விடுவார்கள் என்று யாரும் தப்பான கணக்கு போட வேண்டாம். அவரவர் வாழ்க்கை அவரவர் கையில். நீ முற்காலத்தில் நல்லது செய்திருந்தால் அது நிச்சயமாக உனக்கு நல்லதாகவே வந்து இக்காலத்தில் முடியும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.